ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்குற 12 ராசிகள்லையுமே முதல் ராசியாக வரக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இந்த கிரகங்களின் சஞ்சாரம் மேச ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சாதகமா கொடுக்கும், எது மாதிரியான விஷயங்களை பாதகமா உண்டாக்கும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். ஆமாங்க, எப்பவுமே பின்கூட்டி நடக்கிறக்கூடிய விஷயத்த அவ்வளவு எளிதில் யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் ஜோதிட ரீதியாக அதை நம்மளால் கணிக்க முடியும். அந்த வகையில் நமக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா கூட இன்னைக்கு நம்ம நிறையவுமே கவனமாக இருக்கலாம். இப்போ சாதகமாக ஒரு விஷயம் நடக்க போகுது, நமக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சால் நமக்குள்ள சந்தோஷம் ஆறு போல பெருக்கெடுத்திருக்கும். ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிறதன் மூலம் அந்த கஷ்டங்களை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன முன்னெச்சரிக்கையான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு கவனமாக இருப்போம். அதன் மூலம் அந்த பிரச்சனைகளை நாம் தவிர்க்கவும் முடியும். அந்த வகையில் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கிரக நிலை மாற்றம் ஏற்படுவதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் உண்டாகும், இந்த வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தா நவ கிரகங்களின் சஞ்சாரம் அப்படிங்கிறது சூரியன் கும்ப ராசியிலையும் செவ்வாய் வக்கர கதையிலையும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுதும் புதன் மீன ராசியில இருக்கும் பொழுதும் இந்த ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இவங்க உங்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான செயல்களை உண்டாக்க போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்துல மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எப்பவுமே வீரத்தை அணிகலனா கொண்டவங்களா இருப்பாங்க. செவ்வாயை அதிபதியா கொண்டவங்க தாங்க நீங்க. வீரத்தை அணிகலனா கொண்ட செவ்வாயை அதிபதியாய் பெற்றுள்ள மேஷராசி அன்பர்களுக்கு நவ கிரக நாயகர்கள்ல முதல்வரா சூரியன் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமையும் பொழுது நீங்க இந்த மாதம் தூர தேச பயணங்கள் மூலம் பல நன்மைகளையுமே அமைத்துக் கொள்ள முடியும். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை வரலாம். அதனால செலவு விஷயத்துல கவனமா நீங்க இருக்கணும். அதே நேரத்துல எப்படியாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சந்திர பகவானோட நகர்வு மிகவுமே சாதகமாக அமைஞ்சிருக்கும். வியாபாரம் பல வகையிலுமே விருத்தி அடையும். செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது அரசாங்க வேலைகள்ல மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
காரிய தடைகள் ஏற்பட்டாலுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. காரிய தடைகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு மிகவும் நல்ல ஒரு வழிபாடாக பார்க்கப்படுது. பரிகாரமே உங்களுக்கு அதுதாங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய், ராசிக்குரிய கடவுள் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான மேசராசி அன்பர்கள் வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் வளங்களையும் காண முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் மிகவும் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் அருளால் மேஷராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சந்திர பகவானோட நகர்வு இந்த மாதம் ரொம்பவுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க வேலையில் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே. அதே போல் உங்களுக்கு ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு சிறந்த ஆலோசனை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதும். அவங்க உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, இனிமேல் வரக்கூடிய பிரச்சனை என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே சொல்லி அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிற விளக்கத்தையுமே அவங்க தந்துடுவாங்க. நிறைய பேர் இவங்கக்கிட்ட ஃபோன் மூலியமாக ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமையில முன்னேறி வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் வருத்தப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லுமே வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த மாதத்தில் காரியத்தடை ஏற்பட்டாலுமே முருகனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது சுப காரியங்கள் நடக்கும். வெளியூர் பயணங்களால் பண விரயம் ஏற்படலாம். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். கணவன் மனைவி உறவு மேம்பட்டு காணப்படும். சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு குழப்பங்கள் அவ்வப்போது வரும். மனைவியின் ஆசை நிறைவேற்ற பாடுபட போறீங்க. சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத லாபம் உண்டாகும். பண தட்டுப்பாடு பெருமளவில் குறைவதற்கான வாய்ப்பும் அமையும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை பற்றின கவலை நீங்கும். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கார். வீண் கெட்ட பெயர் வராமல் உங்களை பார்த்துக்குவாரு. கேது பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழிலில் இருந்த மந்த நிலை காணாமல் போகும். அவ்வப்போது ஏற்படும், ஆனால் அதோட பாதிப்பு எதுவும் வராது. நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியாக இருப்பாங்க. புதிய நண்பர்கள் கிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக தான் கட்டாயம் இருக்கணும். அதே போல் பண வசதி மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக இருக்கும். செலவுகள் எல்லாம் உங்களோட திறமையான செயல்களால் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய பிள்ளைகள் அல்லது பெண்ணின் திருமண விஷயத்தில் இந்த வாரம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாகவும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கிறதுனால உடல் அசதியும் மன சோர்வும் உண்டாகும். ஆனாலும் சக பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதன் மூலம் மனதுக்கு ஆறுதலாக நீங்கள் உணர போகிறீங்க. வியாபாரத்திலையும் சரி விற்பனையிலையும் சரி நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்ததை விடவுமே அதிகமான வருமானம் பெறுவீங்க. இந்த சமயம் நீங்கள் கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த முயற்சியை மட்டும் கொஞ்சம் அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் உங்களோட வார்த்தைகள்லையும் செயல்கள்லையும் கவனமாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட உங்களோட குடும்ப விஷயத்தை எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க. மூன்றாம் நபரின் தலையீடு, மூன்றாம் நபரின் ஆலோசனை உங்களோட வாழ்க்கையில் பல இழப்புகளை கொடுத்துரும். அதனால் நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்கிட்டே ஒரு பிரச்சனைன்னு வந்தால் கூட அதை பேசி சரி கட்டிக்கோங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதும் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல பலன்களை உண்டாக்கி கொடுக்கும். மற்றபடி நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் இந்த வாரம் நடக்காது. கவனமாக இருந்தால் மட்டும் போதும், எல்லா விஷயங்களுமே உங்களால் தவிர்க்க முடியும். பிரச்சனை எதுவுமே வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த வாரம் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உணர போகிறீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்களோட திறமையான செயல்களின் மூலம் பல முன்னேற்றங்களையுமே நீங்கள் இந்த மாதம் அடைய முடியும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் உங்களுக்கு எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தா 5, 8. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 5. அதன் பிறகு நீங்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம், ஏன்னா உங்களோட கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர நீங்கள் எந்த கடவுளை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தா துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் பல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் நீங்கள் ஒரு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. இந்த தியானம் செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது எல்லாமே மனதிற்கு ஒரு நிறைவை கொடுக்கும். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக என்ன விஷயம் நடக்கும் அப்படின்றத பார்த்தா ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களோட மனதில் ஒரு தைரியம் உண்டாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் நீங்கள் கடுமையாக உழைச்சா சிறப்பானதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ராகு 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது செலவுகள் அதிகமாக வர மாதிரி இருக்கும்.
சூரியன் சனி லாபஸ்தானத்தில் இருந்தாலுமே அது பகைமை இடம் அப்படிங்கிறதுனால மூத்த சகோதர உறவுகளில் கொஞ்சம் மனக்கசப்பு வரலாம். அதே போல் தந்தை வழி உறவுகள்கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சூரியன் சனி இணைந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக இடத்துல அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையுமே பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.